பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அதிமுக முன்னாள் அமைச்சர் உட்பட பலர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நியாயம் கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி உட்பட அதிமுகவினரை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்த போலீசார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்தும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டம் தலைநகர்களில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வந்தன. அதன் ஒரு பகுதியாக இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் ஓசூர் மின்வாரிய அலுவலகம் முன்பாக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் தமிழ்நாடு அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஓசூர் நகர போலீசார் அனுமதி மறுத்திருந்தனர். அனுமதியை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் அதிமுகவினரை கைது செய்ய 5 பேருந்துகளை முன்கூட்டியே நிறுத்தி வைத்து தயார் நிலையில் இருந்தன. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பாலகிருஷ்ண ரெட்டி, தமிழகத்தில் கொலை, கொள்ளை சம்பவங்கள், போதை புழக்கம் அதிகரித்துள்ளது. ஸ்காட்லாந்துக்கு இணையான போலீஸ் என அம்மா ஆட்சியில் சுதந்திரமாக செய்யப்பட்ட தமிழக போலீசார் இன்று திமுக ஆட்சியின் ஏவல் துறையாக மாறியுள்ளனர். ஜனநாயக நாட்டில் பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்து போராட அனுமதி மறுத்திருப்பது கண்டிக்கக்குரியது என பேசினார். அதனைத் தொடர்ந்து போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான அதிமுகவினரை போலீசார் கைது செய்து பேருந்துகளில் அழைத்துச் சென்று தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். அவர்களில் அம்மா பேரவை செயலாளர் சிட்டி ஜெகதீஷ் என்கிற ஜெகதீசன், ஓசூர் மாநகர கழக செயலாளர் எஸ் நாராயணன், பகுதி செயலாளர் ராஜ், அசோக் ரெட்டி, மஞ்சுநாத், வாசுதேவன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ், ஒன்றிய செயலாளர்கள் ஹரிஸ் ரெட்டி, ரவிக்குமார், அசோகா, கிருஷ்ணன், ஜெயபால், பேரூராட்சி செயலாளர் மஞ்சு, ஓசூர் முன்னாள் கவுன்சிலர் நந்தகுமார், ரமேஷ், ஓட்டுநரணி மாவட்ட நிர்வாகி பாலுசாமி, ஒன்றிய துணைச் செயலாளர் நவீன், வட்டக்கழக செயலாளர்கள் சீனிவாசன், கோபால், ராமச்சந்திரன், சுரேஷ், சிவலிங்கம், தனபால், மோகன் ரெட்டி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயக்குமார் ரெட்டி, அருண், ஓசூர் ஒன்றிய குழு உறுப்பினர் முரளி, அழகப்பன், அம்மா பேரவை ஒன்றிய நிர்வாகிகள் கோவர்தன், ரங்கநாதன், பாசறை மாநகர செயலாளர் இம்ரான் பாஷா, பத்மாவதி ஓட்டல் பழனி, அந்தவாடி மாதேஷ், ஏரித்தெரு முருகேஷ், பொன்முடி சுதாகர், தவமணி, ஓசூர் மாநகர வட்ட செயலாளர் கா முகமது அலி, ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் குபேரன் என்கிற சங்கர், லட்சுமி, ஏமகுமார், தில்சித் ரஹ்மான், சிவராமன், ரஜினி, கலாவதி சந்திரன், சில்பா சிவகுமார், மாவட்ட துணைச் செயலாளர் மதன், ஓசூர் ஒன்றிய குழு தலைவர் சசி வெங்கடசாமி, பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட கழக நிர்வாகிகள் ஆதி, மஞ்சு, செயலாளர்கள் சீனிவாசன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னகிருஷ்ணன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், சாமிநாதன், முபாரக், மாதையன் உட்பட இன்னாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
திமுக ராஜ்ய அரசு ஒழிக! திமுக ராஜ்ய அரசு ஒழிக! திமுக ராஜ்யம் ஒழிக! திமுக ராஜ்ய அரசு ஒழிக! திமுக ராஜ்ய அரசு ஒழிக! திமுக அரசு அராஜகம் ஒழிக! திமுக அரசு அராஜகம் ஒழிக!